அவன் காவாக்குள்ள ஓடுனியாமா, ஓடுனவே காவாக்குள்ள விழுந்து இறந்துட்டியாமா. எதுக்கு அவனை எங்கே கூட்டிட்டு போனீங்க, எதுக்கு அப்படிலாம்? அவன் ஓடுறவன் கிடையாது, அவன் ஓடுறவன் கிடையாது. அவன் 6 அடி உயரமா இருப்பேன், ஆள் ஓங்குதாங்க இருக்கேன். அவன் எப்படி சார் நீங்க அவன் ஓடி இருக்க மாட்டியா, நீங்க தான் சொல்றீங்கன்னு. ஏமா இப்படி எல்லாம் சொல்லாதம்மா, தப்பு வந்துருமான்னு சொல்லி அந்த உள்ள இருந்த ஆளு சொல்றாரு. அடிச்சுதான் கொண்டுட்டு இருக்காங்க,
அடிச்சு கொன்னுட்டாங்க, கால்வாயில முக்கி கொன்னுட்டாங்க.
கால்வாயில முக்கி கொண்டுட்டு அதை என்ன சொல்றாங்க, நாங்க வேணா உங்களுக்கு உள்ள இருந்து தூக்குனதை காட்டுறோம்னு சொல்றாங்க.
அடிச்சு கால்வாயில என்ன பண்ணிட்டாங்க,
அதெல்லாம் இல்ல, இவங்க அடிச்சு கொண்டுட்டாங்க.
தண்ணிக்குள்ள கால்வாய்க்குள்ள மூட்டி வச்சுட்டாங்க.
பீடிய வீட்டுக்குள்ள தண்ணியே கேட்டு கொடுக்க வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. இடையில இறக்கி விட்டு அவன் பீடி வேணும்னு கேட்டானா, அதனால பீடி குடிக்க இறக்கி விட்டோம்னு சொல்றாங்க.
அவங்க காரணம் சொல்றாங்க.
பீடி குடிக்க இறக்கி விட்டோம், இறக்கி விட்ட உடனே அவன் ஓடிட்டியா அப்படின்றாங்க. அப்படி இறக்கி விடுவாங்களா? இறக்கி விட மாட்டாங்க.
காவல்துறையை பண்ணி.
அவன் அப்படி ஆளு கிடையாது. ஆனா வேணும்னே இவங்க சொல்றாங்க. எங்களுக்கு நான் நீதி வேணும். இவங்களை எல்லாரையும் அந்த கூட்டிட்டு போனவங்களை எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி கொலை வழக்கு பதிவு பண்ணணும்.